ஷேர் சாட்ல கூட ஃபாலோவர்ஸ் கூடுதுக்கா.
ம் ம்.
யூடியூப்
ஆனா நீங்க இன்ஸ்டால போடுறத விட இதுல போடுறது இன்ஸ்டா பெஸ்ட். ஷேர் சாட்ல
ஆ ஆ ஆ
இல்ல கரெக்டா வச்சிருக்கணும்னு தெரியல.
வர வர அது வீடியோ ஆன் பண்ணாதான் தெரியும்.
ஆன் பண்ணிட்டேன் நானு. நம்மளதுல கரெக்டா ரைட்டு கொஞ்சம் கிராஸா இருக்கு.
முன்ன பேசுனீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ரெண்டுக்கும் கரெக்டா இருக்கும். சரியா இருக்கா?
எனக்கா
ரைட்டு.
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறுன்னு சொல்லுவேன்.
ஜிம்மி சூ ஃபேப்ரிக்கு லைன் போட்டு சாஃப்ட்டு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு.
என்ன சொல்ல வராங்க?
ஜிம்மி சூ ஜிம்மி சூ இல்லை இல்லை டிஷ்யூ கிளாத்னு சொல்லுங்க.
சின்ன
குட் ஈவினிங் சொல்லிச்சு.
Good evening friends, Varan textiles சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஹரிஹரணி தூத்துக்குடி சேனலுக்கு வரவேற்கிறோம். வாங்க லைவ்ல வந்து பாருங்க நம்ம கடையோட ப்ராடக்ட் எல்லாம். இன்னைக்கு வந்து சாரீ காட்டுறேன். டிஷ்யூ சில்க் சாரீ ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா ரெட் கலர் ஃபுல் ஸ்டோனோட இருக்குது. இது என்னது? ஸ்டோன் தானே?
ஆமாம், ஸ்டோன்
ஸ்டோனோட ரெட் கலர். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது கலர், ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். டிஷ்யூ சில்க்ஸ் தானே?
ஆமாம், டிஷ்யூ தான்.
டிஷ்யூ சாரீ பாருங்க, நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஆயிரத்தி ஐ ஆயிரத்தி ஐம்பதுன்னு போட்டிருக்கு.
ஆயிரத்தி நூறு சாரியோட ப்ரைஸ் ப்ளஸ் ஷிப்பிங் உண்டு. பிடிச்சிருக்குன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கலர் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி நூறுரூவா டிஷ்யூ சில்க்ஸ். நல்லா அழகழகான கலர். சாரியை பிரித்து காட்டணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சாரியை பிரித்து காட்டுறேன். நல்லா கிராண்ட் லுக் தரும். நல்லா அழகழகு கலர் இருக்குது. சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சாரீ பிரித்து காட்டணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் பிரித்து காட்டுறேன். வரன் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரிஹரணி தூத்துக்குடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். சாரியோட ப்ரைஸ் ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ப்ளஸ் ஷிப்பிங். லைக் பண்ணிக்கோங்க லைவ்ல இருக்கிறவங்க.
கலர்ஸை சொல்லுங்க.
ம்
மெரூன், க்ரீனு,
இது மெரூன் கலர், இல்லை dark maroon colour, full stone ஒரு கிராண்டாக இருக்கும்.
டார்க் மெரூன்.
ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்ல பார்க்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் லைவ்ல வர்றவங்க லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணிவிட்டு நம்ம லைவை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது க்ரீன்
மயில் கழுத்துடா.
மயில் கழுத்து, நல்ல டார்க் க்ரீன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா அழகான கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஒவ்வொரு கலராக காமிச்சிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை ரெண்டு தடவை டச் பண்ணிங்கன்னா லைவ் லைக் விழுந்துரும். லைக் பண்ணிக்கோங்க. இது நல்லா பாசி பச்சை, டார்க் பாசி பச்சை கலர்.
சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி நூறுரூவா சாரியோட ப்ரைஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ஆறு கலர் காமிச்சிருக்கேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி நூறுரூவா சாரியோட ப்ரைஸ். அடுத்து மயில் கழுத்து கலர், நல்லா அழகான கலர், நல்லா கிராண்டாக இருக்கும். டிஷ்யூ சில்க்ஸ் டார்க் மெரூன், ஆயிரத்தி நூறுரூவா சாரியோட ரேட்டு ப்ளஸ் ஷிப்பிங் உண்டு. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கிட்டே நம்ம சே லைவை பாருங்கள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு லைக் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். லைவுக்கு வாரீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். ஆறு கலர் டிஷ்யூ சாரீ காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி நூறுரூவா சாரியோட ப்ரைஸ் ப்ளஸ் ஷிப்பிங். பாருங்கள், நல்லா அழகாக ஸ்டோன் ஒர்க்கோட கிராண்டாக கொடுத்துருக்காங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நைட்டி காட்டுறேன். நைட்டி வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸு. முன்னாடி நெக் சைடு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டிசைனோட காட்டுறேன். நிறைய colours இருக்குது.
Most wanted, most wanted, எப்போவுமே வாண்டடில் உள்ளதுன்னு சொல்லுங்கள்.
ம் எப்பயுமே வாண்டடில் உள்ளது. நல்ல அழகழகு கலர், நல்ல டிசைன், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டிசைனோட இருக்குது. இங்கே பாருங்கள், நெக்கில் ஃபுல்லாக நல்லா எம்ப்ராய்டரி டிசைனோட வந்திருக்கு. Double X L size cotton nighty. நைட்டியோட price வந்து இரநூத்தி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நைட்டியை ஃபுல்லாக விரித்து காட்டணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் விரித்து காமிக்கிறேன் நைட்டியை. கழுத்து ஃபுல்லாக நல்லா எம்ப்ராய்டரி வந்திருக்கு. நல்லா கிராண்ட் சூப்பராக இருக்குது நைட்டி. பாருங்கள், நைட்டி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டபுள் எக்ஸ்எல் சைஸு இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ் ப்ளஸ் ஷிப்பிங். பாருங்கள், நல்ல நல்ல கலர்ஸ் இருக்குது. நல்ல எம்ப்ராய்டரி நைட்டி, கழுத்து ஃபுல்லாக நல்லா நிறைய எம்ப்ராய்டரி இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது நான் இப்போ காமிச்சதுலேயே கொஞ்சம் டார்க் ப்ளூ. இதுவும் அதே மாதிரி ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வந்திருக்கு.
இது மட்டும் டிசைன் மட்டும் மாறும்னு சொல்லுங்கள்.
டபுள் எக்ஸ் ஆமாம், டி கழுத்தில் உள்ள டிசைன் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். நிறைய கலர் டிசைன் டிசைனாக எம்ப்ராய்டரியோடு இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸு இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி போட்டிருக்கு கழுத்து ஃபுல்லாக. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு நைட்டி வேணால் பிரித்து காட்டுறேன். பிரித்து காட்டேன்னா க கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிரித்து காமிக்கிறேன். அடுத்து நல்லா குங்கும கலர் சொல்லுவாங்க அது.
மாதிரி காட்டுங்கக்கா.
ப்ளூ ஃபுல்லாகவே மேலே முடிஞ்சு வேறு அடுத்த ஒரு டிசைன் அடுத்த டிசைன்.
ப்ளூவில் வந்து நமக்கு இது மூணாவது டிசைன். நெக் டிசைன் பாருங்கள், இது மூணாவது டிசைன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். நம்மள்ட்ட எக்ஸ்எல்லையும் இருக்குது. வேணுன்னா அது இன்னும் அடுத்து காட்டுறேன், அடுத்தடுத்த லைவில் காட்டுறேன். இன்றைக்கி நான் காட்டுறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி. கழுத்து ஃபுல்லாக ஃபுல்லாக எம்ப்ராய்டரியோடு இருக்குது. காட்டன் நைட்டி இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ் ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளூலேயே பாருங்கள் எத்தனை டிசைன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்கு ஃபுல்லாக நல்லா கிராண்டாக எம்ப்ராய்டரியோடு இருக்குது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரண் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரி ஹரிணி தூத்துக்குடி சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல வர்றவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. ப்ளூ கலரில் அடுத்த டிசைன், ரெட்டு சாண்டில் கலர்லேயும் எம்ப்ராய்டரி போட்டிருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கிறவங்க சே லைக் பண்ணிக்கோங்க சேனலை. உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். ப்ளூ கலர்லேயே ப்ளூ கலர்லேயே நிறைய கழுத்தில் மட்டும் டிசைன் மட்டும் மாறும். அதுலேயே நம்மளுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸு, ரேட் வந்து இரநூத்தி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் உண்டு. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நெக் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டிசைனோட வந்திருக்கு. காட்டன் நைட்டி ஒரே கலரில் நெக்கில் மட்டும் டிசைன் மாறி மாறி நிறையா வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கடைசி ப்ளூ கலரில். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ். நெக்கு ஃபுல்லாக நல்லா எம்ப்ராய்டரியோடு இருக்குது நைட்டி. நல்லா ப்ளூ கலர், ப்ளூ கலர்லேயே நம்ம கழுத்து மட்டும் டிசைன் வேறு வேறையாக மாறி இருக்கும். நிறைய இருக்குது. வேணுன்றவங்க கொரியர் ஆர்டர் போட்டுக்கலாம். ரெண்டு நாளில் டெலிவரி கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், ப்ளூ கலர்லேயே வேறு வேறு க நெக்கு மட்டும் டிசைன் மாறி இருக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. லைவ்ல வர்றவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
அடுத்து வந்து குங்கும கலர், டார்க் ரோஸ் சொல்லுவாங்க அது. உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் அப்படி தான் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நெக்கு ஃபுல்லாக நல்லா எம்ப்ராய்டரியோடு இருக்குது. இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரன் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரி ஹரிணி தூத்துக்குடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரெண்டாவது டிசைன் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது. நைட்டியோட நெக்கே பாருங்கள், நல்லா கிராண்டாக நல்லா அழகான டிசைன், எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நைட்டியோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபது ரூபா, டூ செவன்ட்டி. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். லைவுக்கு வாரீங்க, லைக் பண்ணாமல் போயிடுறீங்க. ஒரு லைக் பண்ணிக்கிட்டே நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. அடுத்த டிசைன் நிறைய கலர்ஸும் இருக்குது, நிறைய டிசைனும் இருக்குது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இது அடுத்த கலர், டபுள் எக்ஸ்எல் சைஸு, இரநூத்தி எழுபது ரூபா ப்ரைஸ், நைட்டியோட ப்ரைஸ் ப்ளஸ் ஷிப்பிங். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
சக்தி ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க.
சக்தி ஹாய். நைட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, கழுத்து ஃபுல்லாக எம்ப்ராய்டரி இருக்கும். அடுத்த டிசைன் பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி தான். நைட்டி நெக்கு ஃபுல்லாக நல்லா எம்ப்ராய்டரி நல்லாயிருக்கும். நைட்டி காட்டன் நைட்டி ஒரு தடவை வாங்கி பாருங்கள். நைட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, நிறைய டிசைனும் இருக்குது. நான் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரன் டெக்ஸ்டைல்ஸை சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எம்ப்ராய்டரி டிசைன் நீங்கள் பாருங்கள், நல்லா அழகான கலர்ஸ். லைவ்ல இருக்கிறவங்க சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நைட்டி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நைட்டியோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் இரநூத்தி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைவ்க்கு வாங்க, வந்து பாருங்கள். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நம்ம கடைக்கு ஆதரவு தாங்க.
அடுத்த டிசைன் பாருங்கள். ஃபுல்லாக எல்லா நைட்டிலையும் கழுத்தில் எம்ப்ராய்டரி இருக்கும். நல்லா டிசைன் மட்டும் வேறு வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரன் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரி ஹரிணி தூத்துக்குடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கலர் காமிக்கிறேன், நிறைய டிசைனும் இருக்குது. கழுத்தில் உள்ள டிசைன் ஃபுல்லாக மாறிக்கிட்டே வரும். எம்ப்ராய்டரி ஒவ்வொரு நைட்டையும் ஒவ்வொரு டிசைன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். எக்ஸ்எல் இருக்குது, எக்ஸ்எலும் அடுத்து காமிக்கிறோம். இப்போ டபுள் டபுள் எக்ஸ்எல் நைட்டி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பார்ப்போமா? ஏன் லைவுக்கு வாரீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ண மாட்டேங்கிங்க, வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்க. நம்ம வரன் டெக்ஸ்டைல் சேனலுக்கு ஆதரவு தாங்க. ஹரி ஹரிணி தூத்துக்குடி சேனலுக்கும் ஆதரவு தாங்க. பாருங்க, நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, நெக் சைட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரியோடு இருக்குது. இரநூத்தி எழுபது ரூபா. டபுள் எக்ஸ்எல் சைஸ் காமிச்சிட்ருக்கேன். எக்ஸலும் இருக்குது, நைட் ட்ரெஸ் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளில் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்போம் ரெகுலராக. உங்களுக்கு இப்போ இந்த நைட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்கில் உள்ள டிசைன் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஒரே டிசைன் வந்த டிசைனே வராது. ஒவ்வொரு நைட்டிலையும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். நல்லா அழகழகான பூ பூ எல்லா டிசைன்லையும் இருக்குது. பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ மாறி நைட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்கில் உள்ள டிசைன் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். வந்த டிசைனே இன்னொரு நைட்டியில் இருக்கவே செய்யாது. ஒவ்வொரு நைட்டிலையும் ஒவ்வொரு விதமான டிசைன் இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க, வந்து நம்ம லைவை பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. ஹரி ஹரிணி தூத்துக்குடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரன் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வரன் டெக்ஸ்டைல்ஸில் இருக்குது. நான் உங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று அப்டேட் கொடுக்குறேன். நம்ம கடை வந்து எம்ப்ளாய்மெண்ட் தூத்துக்குடி எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்குள்ளே கொஞ்சம் தள்ளி இருக்குது. நம்ம கடையில் நேர்லையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லையும் பண்ணி பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நைட்டி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா.
ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு நைட்டியோட கழுத்து நெக் சைட்லேயும் ஒவ்வொரு டிசைன் நல்லா அழகழகான எம்ப்ராய்டரி டிசைனோட இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நைட்டியோட சைஸ் வந்து double X L double X L nighty available இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைஸ் வந்து ரேட் வந்து இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ரேட்டு. நம்ம லைவுக்கு ரெகுலராக வாங்க, வந்து நம்ம லைவை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம கடைக்கு ஆதரவு தாங்க, வரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஆதரவு தாங்க. ஒவ்வொரு நைட்டிலையும் ஒவ்வொரு விதமான டிசைன்ஸ் இருக்கும் எம்ப்ராய்டரி. லைவுக்கு வர்றவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நைட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லியிருக்காங்க.
யார்
சக்தி சக்தி.
ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னீங்க, இந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள். நெக்கில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டிசைனோடு இருக்குது. இரநூத்தி எழுபது ரூபா நைட்டியோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபது. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல்லும் இருக்குது. அடுத்தடுத்த லைவில் நான் உங்களுக்கு காமிக்கிறோம். இல்லை ரெகுலராக நம்ம லைவுக்கு வாங்க. ஒரு நைட்டி பிரித்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக வீதியாக இருக்கும். அடுத்த கலர் பார்ப்போமா? அடுத்த கலர் வந்து நல்லா கருவும் பச்சை கலர், சாண்டல் கலரில் ஃபுல்லாக எம்ப்ராய் த்ரெட்டில் எம்ப்ராய்டரி போட்டிருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது நைட்டி. டபுள் எக்ஸ்எல் நைட்டியோட சைஸ் டபுள் எக்ஸ்எல். ரேட் வந்து இரநூத்தி எழுபது ரூபா. நைட்டி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வரன் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நம்ம லைவுக்கு வாங்க. நம்ம லைவில் டெய்லி நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்ருக்கோம். நம்ம கடைக்கு ஆதரவு தாங்க. அடுத்து பாருங்கள், dark navy blue, dark navy blue colour. நெக்கில் மட்டும் பிங்க் கலர், டார்க் பிங்க்கும் சாண்டில் கலரும் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நைட்டி பாருங்கள், நல்லா எம்ப்ராய்டரி நைட்டி. ஒவ்வொரு நைட்டிலையும் ஒவ்வொரு டிசைனோட தான் இருக்குது. வந்த டிசைனே வராது. நைட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் டெய்லி, பாருங்கள். நம்ம லைவுக்கு ரெகுலராக வாங்க, வந்து லைவை பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க, கடைக்கு ஆதரவு தாங்க. நம்ம கடை வந்து தூத்துக்குடி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்குது. கடையில் வந்தும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். டார்க் ப்ளூ, நேவி ப்ளூவில் அடுத்த கலர், அடுத்த டிசைன், நெக்கில் உள்ள டிசைன் மட்டும் பாருங்கள் மாறி இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வரண் டெக்ஸ்டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரிஹரணி தூத்துக்குடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடைக்கு ஆதரவு தாங்க. கடை வந்து தூத்துக்குடி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்கிட்ட இருக்குது. நேர்லையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேர்லையும் வாங்க, வந்து நம்ம கடையை ஒரு தடவை வந்து பாருங்கள். கடையில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே டெய்லி ஒன்று ஒன்று அப்டேட் கொடுக்குறேன். அடுத்த கலரை பாருங்கள், நல்லா அழகான டிசைன், எம்ப்ராய்டரி டிசைனோடு தான் இருக்குது. எல்லா நைட்டையும் எம்ப்ராய்டரி டிசைனோடு இருக்குது. நெக் சைடில் ஃபுல்லாக கீழே ப்ளைனாக இருக்கும், மேலே நெக் சைடு மட்டும் நல்லா ஃபுல்லாக எம்ப்ராய்டரியோடு இருக்குது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நைட்டியோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நைட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டே இருக்கேன், இவ்வளோ நேரம் காமிச்சிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து.